ஆற்றுப்படை இலக்கியங்கள் தோன்றிய காலத்திலிருந்தே சிற்றிலக்கியங்கள் தோற்றம் பெற்றிருந்தாலும் சிற்றிலக்கியம் உச்ச நிலையில் இருந்த காலத்தை நாம் கணக்கில் கொள்ள வேண்டும். பல்லவர் காலத்தை பக்தி இலக்கிய காலம் என்றும், இடைக்கால சோழர் காலத்தை காப்பிய காலம் என்றும் அதன் மேலோங்கிய தன்மையை கூறுகின்றோம். அதுபோல நாயக்கர் காலத்தை சிற்றிலக்கிய காலம் என்று அழைக்கலாம் என்று தமிழண்ணல் சொல்லுவார். கிபி 15, 16, 17ஆம் நூற்றாண்டுகளை நாம் சிற்றிலக்கிய காலம் என்று அழைக்கலாம். நாயக்கர் காலத்தில் தமிழில் சிற்றிலக்கியங்கள் மிகுதியாக தோன்றியிருக்கின்றன, வளர்ந்திருக்கின்றன. பிரபந்தம் என்பது சிற்றிலக்கியத்தின் வடமொழி சொல். பிரபந்தம் என்றால் நன்றாக கட்டப்பட்டது என பொருள்படுவது. பொதுமையில் பார்க்கும் பொழுது செம்மையாக செய்யப்பட்ட இலக்கியம் என்ற பொருளில் வருகின்றது. பிரபந்தம் என்ற சொல்லை கிபி 10ஆம் நூற்றாண்டில் நாதமுனி அடிகள் தான் பயன்படுத்தியிருக்கிறார். ஆழ்வார்களின் பாசுரங்களை எல்லாம் ஒன்றாக திரட்டி 4000 திவ்ய பிரபந்தம் என்று பெயரிட்டிருக்கின்றார். அந்த இலக்கியத்தில் பிரபந்தம் என்ற சொல்லை முதன் முதலில் கையாண்டவர் நாதமுனி அடிகள்தான். அந்த வகையிலே சிறிய கூறுகள் உடைய பல இலக்கியங்களின் தொகுப்புதான் பிரபந்தம் என்பதை அறிய முடிகிறது. பின்னர் வந்த காலங்களில் பிரபந்தம் என்ற சொல் சிற்றிலக்கியத்தையே குறிக்க பயன்பட்டது. 11ஆம் திருமுறை பிரபந்த மாலை என்று அழைக்கப்படுவதால் இக்காலத்திலிருந்து பிரபந்தம் என்ற சொல் சிற்றிலக்கியங்களை குறிக்க பயன்படுத்தப்பட்டுள்ளது என்று சொல்லலாம். சிற்றிலக்கியங்கள் தோன்றுவதற்கு முன்னரே பெருங்காப்பியங்களாக பெருங்கதை, கம்பராமாயணம் முதலிய இலக்கியங்கள் தோன்றி வளர்ந்திருக்கின்றன. இவற்றிற்கு பிறகுதான் சிற்றிலக்கியங்கள் தோன்றியுள்ளன. என்றாலும் கூட சிற்றிலக்கியங்கள் என்பது பெருங்காப்பிய பண்புகளிலிருந்து சில பண்புகள் குறைவு உடையதாக இருக்கின்றது என்று சொல்லலாம். பிரபந்த மரபியல் என்ற பாட்டியல் நூல்தான் முதன் முதலில் பிரபந்தம் 96 வகை என்று குறிப்பிடுகின்றது. இந்த நூலின் காலம் கிபி 16ஆம் நூற்றாண்டு. பிள்ளைக்கவி முதல் புராணம் ஈராக 96 என்னும் தொகையதாம் என்று பிரபந்த மரபியலிலே பார்க்கின்றோம். சிற்றிலக்கியங்களின் தோற்றம் கிபி 15ஆம் நூற்றாண்டிலேயே கால் கொண்டது. என்றாலும் நாயக்கர் காலத்தில் அருகுபோல் வேரோடி சிற்றிலக்கிய காலம் என்று சொல்லும் அளவிற்கு இலக்கியங்கள் பல்கி பெருகியிருக்கின்றன. இதனால் சிற்றிலக்கியத்திற்கு இலக்கணம் உரைக்கும் நூல்கள் தோற்றம் பெற்றன. சிற்றிலக்கியங்களுக்கு இலக்கணம் உரைக்கும் நூல்கள் பாட்டியல் நூல்கள் என்று பெயர் பெற்றன. பாட்டியல் நூல்களுள் 12 பாட்டியல் காலத்தால் முந்தியதாகும்.
இந்நூலின் காலம் கிபி 12ஆம் நூற்றாண்டு. பாட்டியல் நூல்கள் கிபி 18ஆம் நூற்றாண்டு வரை தோற்றம் பெற்றிருக்கின்றன. பாட்டியல் நூல்களுள் சில சிற்றிலக்கிய வகை 96 என எண்ணிக்கை கூறுவதில் முரண்படுகின்றன. பன்னிரு பாட்டியல் 62 வகைகளையும், வெண்பா பாட்டியல் 54 வகைகளையும், நவநீத பாட்டியல் 48 வகைகளுக்கும், பிரபந்த பாட்டியல் 62 வகைகளையும், சிதம்பர பாட்டியல் 60 வகைகளையும், இலக்கண விளக்க பாட்டியல் 66 வகைகளையும், தொன்னூல் விளக்கம் 33 வகைகளையும் சிற்றிலக்கியங்களாக கருதி இலக்கணத்தை கூறுகின்றன. சதுரகராதி மட்டுமே 96 வகைகளுக்கும் இலக்கணம் சொல்கின்றது. மேலும் 96 என்னும் பட்டியல் அடங்காதனவா பன்னிரு பாட்டியல் 4 வகைகளுக்கும், இலக்கண விளக்கம் 2 வகைகளுக்கும், தொன்னூல் விளக்கம் 1 வகைக்கும், சுவாமிநாதன் 6 வகைகளுக்கும் இலக்கணம் கூறுகிறது. கிபி 16ஆம் நூற்றாண்டில் தோன்றிய பிரபந்த மரபியல் முதன் முதலாக சிற்றிலக்கியங்கள் 96 என்னும் சொல்லாட்சியை அறிமுகம் செய்திருக்கின்றது. சிற்றிலக்கியங்களின் தோற்றத்திற்கான வித்து தொல்காப்பியர் காலத்திலேயே இடப்பட்டது. அவர் செய்யுளுக்கு உரிய வனப்புகளாக எட்டினை நமக்கு குறிப்பிடுகின்றார். அவை அம்மை, அழகு, தொன்மை, தோள், விருந்து, இயைபு, புலன், இழைபு ஆகிய எட்டும் ஆகும். இந்த வனப்புகள் எல்லாம் காதலும் வீரமும் அல்லாத செய்திகள் நிரம்பிய இலக்கிய வகைகளுக்கான இலக்கிய வரலாற்று நிலையில் படைப்புகள் உருவாகும் காலம் கவனிக்கத்தக்க ஒன்று. பிற இலக்கிய காலங்களை விட நாயக்கர் காலத்தில் தான் சிற்றிலக்கியங்கள் செழித்து வளர்ந்தன. சிற்றிலக்கிய வகைகள் 96 வகைப்படும் என்ற கருத்து 17ஆம் நூற்றாண்டிலிருந்து வழக்கிலிருந்து வருகிறது. என்றாலும் காலந்தோறும் புது புது இலக்கிய வகைகள் தோன்றிக் கொண்டே இருக்கின்றன. அதனால் தற்கால கணக்கீட்டின்படி சிற்றிலக்கியம் 417 என உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதனால் தமிழில் எழுந்துள்ள சிற்றிலக்கிய வகைகள் 96க்கும் மேற்பட்டுள்ளன என்று குறிப்பிடலாம். சிற்றிலக்கிய வகைகள் 96ஆ என்ற வினா எழுகிறது. சிற்றிலக்கிய வகைகள் 96 என்னும் வரையறை எல்லா பாட்டியல் நூல்களிலும் காணப்படவில்லை. 96 என்று வரையறுத்து கூறும் பாட்டியல் நூல்கள் கூறும் இலக்கிய வகைகளில் ஒற்றுமை இன்மை காணப்படுகிறது. பாட்டியல் நூல்கள் கூறும் 96 இலக்கிய வகைகளுக்கும் மேலாக பல இலக்கிய வகைகள் இருக்கின்றன. இக்காலத்தில் 391க்கும் மேலான இலக்கிய வகைகள் நமக்கு காணப்படுகின்றன. காலத்தின் தேவைக்கு ஏற்பவும் சூழல்களுக்கு ஏற்பவும் பல்வேறு இலக்கியங்கள் தோன்றியிருக்கின்றன. எனவே 96 என்னும் வரையறை பற்றிய கோட்பாடு பொதுவாக வழங்கி இருந்தாலும் இந்த வழக்கு பொருள் புணர்ந்த கோட்பாடு அன்று என்பதை உணரலாம்.
சிற்றிலக்கிய கொள்கைகள். Tamil மொழி பிற்கால இலக்கிய தோற்றத்திற்கான கூறுகளை எல்லாம் தன்னுள் பெற்று பழமையின் புதுமை விளையும் இலக்கியமாக காலந்தோறும் இருந்து வந்திருக்கின்றது. கிபி 7ஆம் நூற்றாண்டு முதலாக தமிழில் யாப்பிலக்கண வளர்ச்சியின் கூறாக பாட்டியல் நூல்கள் தோன்றி வளர தலைப்பட்ட போது அந்த இலக்கண நூல்கள் சிற்றிலக்கியங்களுக்கான வரையறையை முன்வைக்கத் தொடங்கின. காலந்தோறும் இலக்கியங்கள் தோன்றி வளர்ந்தன என்றாலும் சிற்றிலக்கியங்களின் பாடுபொருள்களும் அதன் உத்தி முறைகளும் பல கூறுகளை புகுத்தியிருக்கின்றன. சாதாரண மக்கள் கூட இலக்கியத்தில் பாட்டுடை தலைவர்களாக இருக்கலாம் என்னும் நிலையை உருவாக்கியவைதான் சிற்றிலக்கியங்கள். இன்ன பொருளில்தான் இலக்கியம் அமைய வேண்டும் என்பது இல்லாமல் எல்லா பொருள்களையும் பாடலாம், எதை பற்றியும் பாடலாம் என்னும் நிலை சிற்றிலக்கிய காலத்திலேயே உருவாகியிருக்கிறது. இலக்கிய வரையறை தளர்ந்தமையால் இவை அடித்தட்டு மக்களையும் எளிமையாக சென்றடையும் தகுதி பெற்றிருக்கின்றன. அறம், பொருள், இன்பம், வீடு என்னும் பேரிலக்கிய பாடுபொருள் அமைப்பிலிருந்து விடுபட்டு சிற்றிலக்கியங்கள் நாற்பொருளில் ஏதேனும் ஒன்றையோ அல்லது பலவற்றையோ கருவாக கொண்டு பாடப்படலாம் என்கின்ற ஒரு நிலை சிற்றிலக்கியங்களில் காணப்படுகிறது. சிற்றிலக்கியங்கள் நெகிழ்வுத்தன்மையுடையவை. பல்வேறு பாவகைகளை கலந்து பாட வாய்ப்பாக அமைந்தவை. சிற்றிலக்கியம் பேரிலக்கியம் என்னும் வரையறை வழக்கில் அதிகமாக காணப்படவில்லை. எந்த இலக்கியமாக இருந்தாலும் நூற்பெயராலேயே அது குறிப்பிடப்படுகிறது. பெருங்காப்பியத்தில் இடம்பெறும் ஒரு கூறுதான் உலா. அந்த உலாவே சிற்றிலக்கியம் தோற்றம் பெற்றவுடன் தலைவனோ மக்களில் சிறந்தாரோ இறைவனோ உலா வரும் பொழுது எழுபருவ மகளிர் அவன் மீது காதல் கொள்ளும்படி படைக்கப்பட்டிருக்கிறது. எளிமையான பாடுபொருள்களை கொண்ட பல இலக்கியங்கள் தோன்றின. மாணிக்கவாசகரின் பக்தி பாமாலை இலக்கியங்களும் 11ஆம் திருமுறையும் சிற்றிலக்கிய தோற்றத்திற்கு முன்னோடியாக இருந்தன. அந்தாதி இலக்கியத்தின் கரு சங்க பாடல்களில் அமைந்திருந்தாலும் அற்புத திருவந்தாதி மூலமாக புதிய நோக்கையும் படைப்பாக்கத்தையும் காரைக்கால் அம்மையார் உருவாக்கியிருக்கிறார். ஊசல் இலக்கியம் தோற்றம் பெற்ற காலத்தை வரையறை செய்வது கடினம். இருந்தாலும் அவ்வகையின் வித்து சிலப்பதிகாரத்தில் ஊசல் வரியில் காணப்படுகிறது. சிற்றிலக்கிய காலத்தில் தோன்றி பல்கிப் பெருகிய இலக்கிய வகையுள் பள்ளு இலக்கியங்கள் சாதாரண மக்களை பாட்டுடை தலைவர்களாக கொண்டன. குறவஞ்சி இலக்கியமும் இயற்கை வர்ணனை மிகுந்ததாகவே காணப்படுகிறது. தலைவன் மேல் காதல் கொண்ட தலைவி அவன் மேல் கொண்ட காதலின் மிகுதியால் புலம்ப அவனது நினைவில் குறத்தியை அழைத்து குறி பார்ப்பதில் தொடங்குகிறது.
நட்சத்திரத்தின் பெயரை பெற்றது பரணி இலக்கியம். வீரத்தையும் போர்க்கள காட்சியையும் முன்னிறுத்தி படைக்கப்பட்டது பரணி. மன்னனை புகழ்ந்து பாடும் மெய்கீர்த்தி இலக்கியங்கள் வென்ற நாடுகள், வெற்றி பெற்றவர்கள் பற்றிய செய்திகள், சிற்றரசர்களின் நியமனம், அரசுரிமை பெறுதல், திறை பெறுதல் என்ற பல செய்திகளை எடுத்து கூறுகின்றன. சிலேடை இலக்கியங்கள் 17ஆம் நூற்றாண்டு தொடங்கி தனி இலக்கிய வகையாக காணப்படுகிறது. இந்த இலக்கியங்களில் பெரும்பான்மையும் இறைவனை பாடுவதையே குறிக்கோளாக கொண்டிருக்கின்றன. மடல் இலக்கியம் சங்கப் பாடல்களில் அகப்பொருள் துறையாக கொண்டு கூறப்பட்ட சிறப்பினை உடையது. கலம்பகத்தில் ஓர் உறுப்பாக திகழ்ந்ததால் கிபி 9ஆம் நூற்றாண்டில் தனி ஓர் இலக்கியமாக கருதப்படும் சிறப்பினை மடல் பெற்றது. மடல் இலக்கியங்கள் வரலாற்றுச் செய்தியையும் புராணச் செய்தியையும் பாடுகின்றன.